வணக்கம். அடுத்து வரப்போற ஆன்லைன் வகுப்பு நம்மளோடது ஆல்ஃபா தியானம் அப்படிங்கிறது. அந்த வகுப்பை பற்றி தான் இந்த பதிவு. ஆல்ஃபா தியானம் அப்படிங்கிறது முதல் முதலாக இரண்டாயிரமாவது ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நான் துவங்கிய வகுப்பு. இன்னைக்கு இருபத்தி நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட முடிய போறது. இப்பவும் அந்த வகுப்பு ரொம்ப அற்புதமாக நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாகவே அமைந்த வகுப்புன்னு சொல்லலாம். பல ஆல்ஃபா சித்தர்கள் இப்பவும் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையே ஆல்ஃபாவுக்கு முன்னால் ஆல்ஃபாவுக்கு பின்னால் அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடுச்சு, அந்த மாதிரி அவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த வித்தியாசம் எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதுதான் ஆழ்மனதின் சக்தி. அந்த சக்தி புரியாமலே நாம் வாழும்போது பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நம்ம முன்னாடி பூதாகாரமாக தெரியும். ஆனா இந்த ஆழ்மனதின் சக்தி என்னங்கிறத நம்ம உணர்ந்த பிறகு, அதை பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்ட பிறகு, எந்த பிரச்சனை வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய தைரியம் மனசுல வரும்போது வாழ்க்கையை மாறிடும் இல்லையா? அதுதான் இந்த வகுப்புல கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த வகுப்பு ஏன் வந்து ஒரு திருப்பு முனையாக பலருக்கு அமைந்திருக்குன்னா அதுதான். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடியும் பிரச்சனைகள் இருந்தது, அதுக்கப்புறமும் பிரச்சனைகள் வரதான் செய்யுது. பிரச்சனைகள் இல்லாமல் என்னைக்குமே வாழ்க்கை சுவாரஸ்யமாவே இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த பிரச்சனைகளை நாம எப்படி அணுகிறோம், எப்படி கையாளுறோம், எப்படி அதை வென்று நாம வந்து சாதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படி பா பார்க்க போனா இந்த Alpha Mind Power, அதுல வர்ற இந்த ஆல்ஃபா தியானம்ங்கிறது அடிப்படை வகுப்பாக அமைந்து, அப்போ நான் அமைச்ச விதமே எல்லா விஷயமும் இந்த ஒரு வகுப்புல வரணும், ஹெல்த், வெல்த், Happiness எல்லாத்துக்கும் இதுல டெக்னிக்ஸ் இருக்கணும்னு நினைச்சு அமைச்சேன். இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்கு. இந்த வகுப்புல முக்கியமா என்ன கத்துப்பீங்க அப்படின்னா, ஆல்ஃபா நிலைனா என்ன, அதனுடைய தியரி கொஞ்சம் புரியும். இந்த மூளையின் இடது பக்கம் வலது பக்கம் நமக்காக என்னெல்லாம் செய்யுது, எண்ணங்களின் சக்தி என்ன, இதுல ஆல்ஃபா நிலைக்கு போகும்போது எப்படி எண்ணங்கள் குறையும், ஏன் என்ன நடக்குது, எந்த பக்கம் மூளை ஆக்டிவேட் ஆகுது, இதெல்லாமே நான் வந்து விளக்கமா தியரி அங்க ஃபர்ஸ்ட் நீங்க தியரி தெரிஞ்சுப்பீங்க. அதன் பிறகு அந்த ஆல்ஃபா நிலைக்கு எப்படி போறது, இப்ப ஆல்ஃபா நிலைங்கிறது என்ன, இப்ப நாம பேசிட்டு இருக்கோம், கண்ணு கண்கள் திறந்திருக்கு, விழிப்போட இருக்கோம்னா இது பீட்டா நிலைன்னு சொல்லுவாங்க. மூளையின் வேகம் பதினாலு சைக்கிளுக்கு மேல ஒரு வினாடிக்கு. கொஞ்சம் நாம ரிலாக்ஸ் பண்ணும்போது அந்த மூளையின் வேகம் அப்படியே கொஞ்சம் குறையும். அப்ப நம்ம ஆல்ஃபா நிலைக்கு போயிடுவோம். இதை நம்ம ஒரு தியான நிலை அப்படின்னு சொல்லலாம். அதை விட இன்னும் ஆழ்ந்த நிலை தீட்டா நிலை, டெல்டா நிலை, இதெல்லாமே இருக்கு.
ஆனா நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர்களுக்கு மிக மிக முக்கியமானது ஆல்ஃபா நிலை தான். ஏன்னா பீட்டா நிலையில இருக்கிற பரபரப்பு இல்லாமல் அந்த ஆல்ஃபா நிலையில இருக்கும்போது ஒரு தியான நிலையிலையும் இருக்கலாம். அதே சமயம் நமது பிரச்சனைகள், சூழ்நிலைகள் இதெல்லாம் சிந்திச்சு அதுக்குண்டான தீர்வுகளையும் நம்மால பார்க்க முடியும். மனத்திரையில பார்த்து அதை ஆழ்மனதுல பதிந்து பிரபஞ்சத்திற்கு செய்தியாக போய் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நிறைவேறுதுங்கிறத நம்ம பல முறை பல பேர் வாழ்க்கையில பார்த்திருக்கோம். அதனாலதான் ஆல்ஃபா நிலை ரொம்ப முக்கியம். இப்ப அதை விட ரொம்ப ஆழ்ந்த நிலை தீட்டா, டெல்டா இதெல்லாம் இருந்தாலும் அந்த நிலைக்கு, தீட்டா நிலைக்கு போயிட்டாலே நமக்கு எண்ணங்களே இருக்காது, நம்மால் சிந்திக்க முடியாது. அந்த நிலையை அனுபவிச்சுட்டு வரலாம், அவ்வளவுதான் பண்ண முடியும். பட் அது ஒரு உயர்ந்த நிலை. ஆனா நமக்கு நிறைய சாதிக்கணும், நிறைய மாற்றங்களை உருவாக்கி கொள்ளணும், நிறைய முன்னேற்றங்களை பார்க்கணும், வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், அதே மாதிரி உறவுகள் இன்னும் சீர்படணும், நமது ஆரோக்கியம் இன்னும் சிறப்பா இருக்கணும். இப்படி நிறைய தேவைகள் இருக்கும்போது இந்த மனதின் சக்தியை கொண்டு இதையெல்லாம் நாம் நிறைவேற்றி கொள்ள முடியும். நீங்க உங்களுக்காகவும் செஞ்சுக்கலாம், உங்களை சேர்ந்தவங்களுக்காகவும் நீங்க தியானம் பண்ணலாம். அந்த தியானம் அப்படிங்கிறது ஒரு வழிமுறை. எதுக்குன்னா அந்த மூளையின் வேகத்தை குறைக்க. இப்ப நம்ம பண்ற தியானம் ஆல்ஃபா தியானம், அதுல அந்த உடம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம், தலையிலேருந்து கால் வரைக்கும், அப்புறம் மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்துவோம். இதெல்லாம் நம்ம பண்ணி முடிக்கும் போது மூளையின் வேகம் நிச்சயமாக பீட்டாலேருந்து ஆல்ஃபா நிலைக்கு வந்துடுது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வகுப்புல நீங்க தியரி, அதுக்கப்புறம் அந்த ஆல்ஃபா நிலைக்கு எப்படி போறது, அந்த தியானம் நம்ம வகுப்புல செய்வோம். இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தியானம் முடிஞ்சு நீங்க ஆல்ஃபா நிலையில இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு முத்திரையோட உட்கார சொல்றேன். சாதாரண ஒரு முத்திரை தான். ஆனா அந்த ஆல்ஃபா நிலையை கடைசியில ஆல்ஃபா நிலைக்கு போன பிறகு இந்த முத்திரையுடன் உங்க மனதில் பதிய வைக்கப்படும். அப்பதான் அது வந்து ஆல்ஃபா முத்திரையாக அது வேலை செய்ய முடியும். இப்ப இந்த முத்திரை எதுக்கு அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில கூட நமக்கு எவ்வளவோ டென்ஷன்ஸ் இருக்கும். அந்த டென்ஷனோட செயல்படும் போது நிறைய தப்பு வரும். அப்போ இந்த முத்திரையை வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அந்த அமைதி கிடைக்கும். ரொம்ப ஆழ்ந்த நிலை தியானத்துக்கு போக மாட்டோம். ஆனா ஒரு பீட்டாலேருந்து ஆல்ஃபா நிலைக்கு வந்துடும். பதினாலு சைக்கிளுக்கு கீழே மூளையின் வேகம் கண்டிப்பா வரும். அப்போ நம்ம வந்து அந்த நிலையிலிருந்து சில முடிவுகள் எடுக்கலாம், சரியான முடிவுகளாக இருக்கும். ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசுறோம்னா அந்த வார்த்தைகள் சரியா இருக்கும். அந்த மாதிரி நம்ம என்ன செய்யறோமோ அந்த நேரத்துல நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம மனசுல நிறுத்திக்கிட்டோம்னா இந்த முத்திரையோட அது உடனடியாக செயல்படும். அதே மாதிரி மாணவர்களுக்கு படிக்கும்போது இந்த முத்திரையை வச்சுக்கிட்டாங்கன்னா ஆல்ஃபா நிலையில இருந்து அவங்க படிக்க முடியும். எக்ஸாம் எழுதும் போது முத்திரையை வச்சுக்கிட்டாங்கன்னா ஆல்ஃபா நிலையில இருந்து பரீட்சை எழுத முடியும். ரொம்ப அற்புதமா நமது ஆல்ஃபா சித்தர்கள், யங்ஸ்டர்ஸ், சின்ன வயசுல இருக்கிறவங்க மாணவர்கள் இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி ரொம்ப நிறைய சாதிச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியா வித்யா சித்தின்னு ஒரு வகுப்பும் வச்சிருக்கேன். அதுல ஒன்லி மாணவர்களுக்கு அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுவேன். பட் இந்த ஆல்ஃபா தியானம் வகுப்புல கூட மாணவர்களுக்கு எப்படி இந்த முத்திரை உதவும், எப்படி பயன்படுத்தலாங்கிறதையும் நான் அதுல சொல்லிடுவேன். அதன் பிறகு இப்ப அந்த ஆல்ஃபா நிலை தெரிஞ்சுக்கிட்டோம், தியானம் பண்ணிட்டோம், ஆல்ஃபா நிலையை அனுபவபூர்வமா உணர்ந்திருப்பீங்க. உணர்ந்த பிறகு முத்திரையும் பதிய வைக்கப்பட்ட பிறகு அடுத்தது இந்த ஆல்ஃபா நிலையில என்னென்ன மாதிரி பிரச்சனைக்கு நம்ம எப்படியெல்லாம் பார்க்கணும், எப்படி அந்த தீர்வை மனத்திரையில பார்த்து ஆழ் மனசுல பதிய வைக்கணும், இப்ப லட்சியங்களுக்கு எப்படி பண்ணணும், விதவிதமான லட்சியங்கள் பற்றி சொல்லுவேன், சில உதாரணங்கள். அப்போ உங்களுடைய லட்சியத்துக்கு நீங்க எப்படி தியானம் பண்ணணும்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கப்புறம் மொத்தமா அந்த தியானத்தை பண்ணுவோம். இப்ப அந்த வகுப்புல இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு சக்தி உணர முடியும். உங்களுடைய அந்த லட்சியத்துக்காக எப்படி தியானம் செய்யணுங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க, வகுப்புலயே செஞ்சு தெரிஞ்சுப்பீங்க. இது ஒண்ணு லட்சியத்துக்கு. அடுத்தது இப்ப நமக்கு பிரச்சனைகள்னு சொன்னாலே மனிதர்களோடு தான் பிரச்சனைகள். இப்ப யாரோடையாவது ஒரு மனஸ்தாபம் இருக்கு, ஒரு வருத்தம் இருக்கு, அவங்க கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்க, நேரடியா சொல்ல முடியல, இது எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. அப்போ அவங்களுடைய ஆழ் மனசுல அதை நீங்க சொல்லலாம். ஒரு படிக்காத குழந்தை படிக்க மாட்டேங்குதுன்னா நேரா சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஆல்ஃபா நிலையில இருந்து அவங்களுடைய ஆழ் மனசோட பேச முடியும். அப்படி பேசும்போது அவங்களுக்குள்ளேயே அந்த மாற்றம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா மாறுவாங்க. இப்ப இந்த மாதிரி இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது முதல்ல விளக்கம் இருக்கும், உதாரணங்கள் இருக்கும். அதன் பிறகு அந்த தியானத்தை நம்ம செய்வோம். நீங்க யாரோட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எங்க இருந்தாலும் நீங்க பேச முடியும். அதுக்கு நிறைய விஷயங்கள் அதை பத்தி நான் சொல்லுவேன், எப்படியெல்லாம் பண்ணா இன்னும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அதன் பிறகு அடுத்தது உடல் நலம் சம்பந்தமாக. இப்போ உடல் நலம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த தியானம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆல்ஃபா நிலை தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, ஆனா அந்த டெக்னிக் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ அந்த உடல் நலத்துக்காக, அந்த உடல் நலம் சரியாகிறதுக்கு, அந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு, நோய் தீர்வதற்கு எப்படி தியானம் செய்யணும், உங்களுக்காக செய்யலாம், மற்றவர்களுக்காகவும் செய்யலாம். அந்த தியானத்தையும் நம்ம வகுப்புல செய்வோம். இதெல்லாம் போக மெட்டாபிசிக்ஸ்ங்கிறது நம்மை சுற்றி இருக்கிற சக்தியை நாம எப்படி உணர்ந்து பயன்படுத்துவது. அதுல ஒரே ஒரு விஷயம் இந்த வகுப்புல சொல்லியிருக்கேன், அடிப்படையான விஷயம், நிறங்கள். பிரபஞ்சத்துல எல்லா சக்தியும் இருக்கு. ஸோ நம்ம சில நிறங்களாக அந்த சக்தியை கேட்கும் போது ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட திறன் இருக்கு, குவாலிட்டி. இந்த நிறம் ஒருத்தர் மேல பொழியிற மாதிரி நம்ம நினைச்சாலே அவங்க வந்து ஒரு வெள்ளை நிறம் பொழியிற மாதிரி நினைச்சா அவங்க சாந்தமாயிடுவாங்க. ஏன்னா வெள்ளை நிறத்தினுடைய தன்மை என்னன்னா தீய சக்திகளை கரைக்கக்கூடியது. இப்ப தீய சக்தி நீங்க எதை சொல்ற, அவங்களுடைய கோபம், பதட்டம். அப்ப இந்த வெள்ளை நிறத்தை கொடுத்தா அவங்க சாந்தமாயிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிறத்துக்கும் என்னென்ன குவாலிட்டி இருக்கு, அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், இதெல்லாம் விளக்கமா சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து வகுப்புல பயன்படுத்துவோம். இதை தவிர இன்னும் நிறைய விளக்கங்கள்.
எண்ணங்கள் எவ்வளவு வலுவானவை, ஏன் நமது எண்ணங்கள் பாசிட்டிவா இருக்கணும், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வகுப்பு முடியும் போது புரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அன்றாட வாழ்க்கைக்கு ஒவ்வொரு மனிதருக்கும், நீங்க எந்த வயதாக இருந்தாலும் சரி, எந்த பதவியில இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக ஆழ்மனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த ஆழ்மனம் உள்ள இருக்கே தவிர அதை நம்ம உணர்ந்தோமா, அந்த சக்தியை தெரிஞ்சுக்கிட்டோமா, புரிஞ்சுக்கிட்டோமா, பயன்படுத்தினோமான்னா அதுதான் வந்து கேள்விக்குறி. இந்த வகுப்பை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் கிடைச்சிடும். அந்த அந்த சக்தியை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பயன்படுத்துவது, இதன் மூலம் என்னெல்லாம் நடக்க முடியும், நிறைய சாதிச்சிருக்காங்க நம்ம ஆல்ஃபா சித்தர்கள். அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. என்னுடைய மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா, வாழ்க்கையில எத்தனையோ லட்சக்கணக்கானவர்களுக்கு இந்த இருபத்தி நான்கு வருடங்களாக இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்க முடிஞ்சது. முன்னெல்லாம் நேரடியா வகுப்பு நடத்திட்டு இருந்த பல ஊர்கள்ல, இப்ப நம்ம ஆன்லைன்ல மட்டும் நடத்திட்டு இருக்கோம். ஆனா ஆன்லைன்ல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, பல நாடுகள்ல இருந்து கூட கலந்துக்கிறாங்க, எங்கெங்க இருந்தோ கலந்துக்கிறாங்க. யூஎஸ்ல இருந்தெல்லாம் நடுராத்திரில உட்கார்ந்து நம்ம வகுப்பை அட்டன் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இது பலருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலும் மிக நல்ல ஒரு திருப்பம் தேவை. ஒரு பெரிய ஒரு சக்தியோட நீங்க இருக்கணும், ஒரு பவர்ஃபுல் பர்சனா இருக்கணும். எது வந்தாலும் நம்ம கவலைப்படக்கூடாது, எது வந்தாலும் சமாளிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு முக்கியமான தேவை ஒண்ணுதான், உங்க மனதை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்த வேண்டும். Empower your self. அந்த வலுப்படுத்தி நல்ல சக்தி வாய்ந்த ஒரு மனதோட இருந்தீங்கன்னா எது வந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக அந்த நிலைக்கு உங்களை கொண்டு போகக்கூடியது இந்த ஆல்ஃபா தியானம் வகுப்பு. ஆன்லைன் வகுப்பு தான், நீங்க எங்க இருந்தாலும் கலந்துக்கலாம். மூன்றரை மணி நேரம் தான் வகுப்பு, ஒரே ஒரு நாள் தான். அதனால சுலபமாக கலந்து கொள்ள முடியும். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். உங்களை அந்த வகுப்பிற்கு வரவேற்கிறேன்.